Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வந்து நிவின் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு காவேரியோட ஞாபகமாக நிவின் என்னெல்லாம் வச்சுருந்தாங்களோ அந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு தூரம் போட்டுட்டு நெருப்பெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய ஃப்ரெண்ட் வராங்க. ஃப்ரெண்டு வந்து என்னாச்சுடா, ஏன்டா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னா எனக்கு வேற வழி தெரியல, எனக்கும் இப்போ யமுனாவுக்கு கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதை தவிர எனக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் வந்து காவேரி நினச்சிக்கிட்டு இப்படி வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு. காவேரி வந்து ரொம்பவே என் மேலே அன்பா பாசமாக லவ்வபிளாக இருந்தா எல்லா தப்புக்கும் காரணம் நான் இருக்கும்போது இதை எப்படி என்னால் மறுக்க முடியும் நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே அவங்களுடைய ஃப்ரெண்ட் வந்து ஆமாம் அவங்க எடுக்கிற டிசிஷன் கரெக்டு தான், நீ வந்து யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறது மட்டும் தான் ஒரே வழி, அதை நீ கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும் நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிவின் அந்த திங்ஸ் எல்லாமே தூக்கி போட்டுட்டு காவேரி இனி என் மனசுல கிடையாது, ஆனால் யமுனாவை என்னுடைய ஒய்ஃபை ஏற்றுப்பேனான்னு கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க நிவின். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.